சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்துணிக்கேற்ற வார்த்தைகள், November மாதம் 23ஆம் தேதி. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனம். இஸ்ரவேலர்கள் யோர்தான் நதியை கடந்த பிறகு இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களிலிருந்தும் தலா ஒருவரை தேர்ந்தெடுத்து யோர்தான் நதியின் நடுவிலிருந்து 12 கற்களை எடுக்கும்படி கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்டார். இந்த கற்கள் கில்காலிலே நாட்டப்பட்டது. யோசுவா 4வது அதிகாரம் 20வது வசனம். கில்கால் என்றால் புரட்டப்பட்டது என்ற அர்த்தம். எகிப்தின் வாழ்க்கை ஒரு நிந்தை நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. இப்போது கில்காலிலே அவர்களுடைய நிந்தை புரட்டப்பட்டது. தேவன் அவர்களின் கடந்த கால இழப்புகள், தோல்விகள், அவமானம் மற்றும் நிந்தைகள் அனைத்தையும் நீக்கிவிட்டார். நம்மை தோற்கடிக்க பிசாசு பயன்படுத்தும் பலமான ஆயுதங்களில் ஒன்று நமது கடந்த கால தோல்விகளை, பாவங்களை தொடர்ந்து நினைப்பூட்டுவதாகும். இந்த தோல்விகளின் நிலை என்ன, பாவத்தின் நிலை என்ன என்று நம்மிடம் சொல்லிக்கொண்டே இருப்பான். இதன் காரணமாக நாம் மனசோர்வடைந்து என்னை போன்ற ஒரு நபர் கிறிஸ்துவில் உள்ள சுதந்திரத்தை எப்படி நினைக்க முடியும்? இவ்விதத்தில் பல விசுவாசிகள் நியாய தீர்ப்பு மற்றும் தேவ தண்டனையின் கீழ் இருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். பாவத்தின் இத்தகைய குற்றத்தின் கீழ் நாம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய பாவங்களின் கறைகளை சுத்திகரிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தை நாம் தொடர்ந்து உரிமை கோரலாம். விசுவாசத்தினால் அவருடைய இரத்தத்தின் வல்லமையால் நாம் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க முடியும். அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 9வது வசனத்தின்படி விசுவாசத்தினாலே நாம் எப்போதும் நம்முடைய எல்லா அசுத்தங்களிலிருந்தும் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட முடியும். ஒவ்வொரு முறையும் நம் எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ தீட்டுப்பட்டிருக்கையில், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நான் தீட்டுப்பட்டு விட்டேன், என்னை மன்னித்து உமது இரத்தத்தினால் என்னை கழுவி என்னை சுத்திகரியும் என்று சொல்வோம். அப்பொழுது அவர் நம்மை சுத்திகரிப்பார். ஆனால் நாம் அவருடைய இரத்தத்தின் கீழாக வரவில்லை என்றால் நாம் நியாய தீர்ப்பு மற்றும் தண்டனையின் கீழ் வீற்றிருப்போம். விசுவாசத்தினால் அவரிடம் வாருங்கள், அவர் உங்கள் நிந்தையை அகற்றுவார். நாம் நம்மை தாழ்த்தி நம்முடைய தோல்விகளை ஒப்புக்கொண்டு விலையேறப்பெற்ற இரத்தத்தின் கீழ் நம்மை கொண்டு வருவதால் கர்த்தர் நம்மை மன்னித்து நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து சுத்திகரிப்பார்.